பறவைகள் தனக்கென்று எதையும் சேமித்து வைத்துக் கொள்வதில்லை. எந்த விலங்குகளும் தனக்கென்று எதையும் சேமித்து வைத்துக் கொள்வதில்லை. ஆனால் மனிதன் மட்டும்தான் தனக்கு இது வேண்டும், அது வேண்டும், பிள்ளைகளுக்கு வேண்டும், வரும் சந்ததியினருக்கு வேண்டும் என்று பணம் சேர்க்கிறான், சொத்துக்களை சேர்த்து வைக்கிறான். எதனால்? தான் நன்றாக இருக்க வேண்டும், தன் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், தன்னுடைய சந்ததியினர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைக்கிறான், பொருள் ஈட்டுகிறான், அதை சேமித்து வைக்கிறான். கடைசியாக அதை விட்டுவிட்டு செல்கிறான். ஆனால் சேர்த்த பணத்தை அவன் செலவு செய்வதே இல்லை. உலகத்திலே பலர் இந்தியாவிற்கு வந்து, தமிழ்நாட்டிற்கு வந்து, இங்கே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று அந்த சிற்பங்களையும் இந்த மண்ணையும் இந்த மொழியையும் பார்த்து வியந்து போகின்றார்கள். வருடா வருடம் பல நாடுகளில் இருந்து இங்கு வந்து போகிறார்கள். அதுபோல நாமும் பல நாடுகளுக்கு சென்று வருகிறோம். ஆனால் நாம் எதையும் கொண்டு வரவில்லை, சேர்த்து வைக்கிறோம். சேர்த்து வைத்ததை செலவு செய்வது மிக குறைவு. யாருக்காக சேர்த்து வைக்க வேண்டும் என்று கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். சாகும் போரையும் எதையெல்லாம் சேமித்தோமோ அதை செலவு செய்து விடலாம். நேரத்தை செலவு செய்வது போல நம்மிடம் இருந்ததை மற்றவர்களுக்கு உபயோகரமாக செய்துவிடலாம், உதவி செய்யலாம். அவர்களுக்கு என்ன தேவை என்று அறிந்து அதை செலவிடலாம். அது ஒரு நல்ல பண்பாடாக இருக்கும். சேர்ப்பது ஒரு பக்கமாக இருந்தால் அதை செலவு செய்வதாக மறுபக்கமும் இருக்கலாம். இதற்கு உதாரணமாக இந்த பறவைகள்தான், விலங்குகள்தான். அவைகள் எதையும் தமக்கென்று சேர்த்து வைப்பதில்லை. இன்றைய பொழுது அது இன்றோடு முடிந்து விடுகிறது. அதுபோல நாமும் இந்த நாளை இனிய நாளாக அமைப்பதற்கு நமக்கு உறுதுணையாக இருப்பது இந்த பறவைகள் தான் நமக்கு கற்றுத்தருகின்றன. அதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம், அதை பிறருக்கும் சொல்லலாம். சேர்த்து வைப்பதின் நினைக்கிறோம் அது ஒரு பாதுகாப்பு என்று, நோய் வந்தால் செலவு செய்வதற்கு வேண்டும் என்று. நோய் வராமல் பார்த்து கொள்வது நல்லதுதானே. எனவே எவ்வளவு தூரம் சேர்க்கிறோமே அதை செலவு செய்வதும் நன்று என்பது எனது கருத்தாகும். அதுதான் இந்த காலைய பதிவு.